அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. கடையில் விற்கக்கூடிய palkova ஸ்வீட்டு மில்க் பவுடர் மட்டுமே வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே பிகினர்ஸ் கூட ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம palkova ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். palkova ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு 2 கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கம்பெனி மில்க் பவுடர் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப்பு சுகர் பவுடர் எடுத்துக்கலாம். சுகர் மிக்சியில் போட்டு நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு பால் ஏடு வச்சுருக்கேன். உங்ககிட்ட பால் ஏடு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம், இது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்லோவில் வச்சு நீங்கள் கை விடாமல் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வருது. இந்த பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ட்ரேயில் நான் நெய் தடவிட்டு அது மேலே பட்டர் ஷீட் போட்டு அது மேலே நான் நெய் தடவி வச்சுருக்கேன். உங்ககிட்ட இதே போல் ட்ரே இல்லைன்னா கிண்ணம், டிஃபன் பாக்ஸு இல்லைன்னா உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுற மாதிரி ட்ரே, அது போல் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது பேனில் ஒட்டாமல். பாருங்கள், இது போல் பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை பாதி நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மீதி இருக்கிறதுல நான் சாக்கோ மிக்ஸ் வச்சுருக்கேன். உங்ககிட்ட சாக்கோ மிக்ஸ் இருந்ததுன்னா இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட கோகோ பவுடர் இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் சேர்த்து இதில் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் திக்காகிற அளவு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம செட் பண்ணிக்கலாம். இதை ஈக்குவலாக நல்லா செட் பண்ணி விட்டுட்டு இது ஒரு 3 to 4 hours ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா வெளியில் வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா செட் ஆகிடும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்வீட்டு நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். மாஷாலா நம்மளுடைய ஸ்வீட் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய பட்டர் ஷீட் எடுத்துடலாம். ஸ்வீட் கடையில் இருக்கிறது போல் மேலே நான் ஒட்டுறதுக்கு சில்வர் லீவ்ஸ் வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய பால்கோவா ஸ்வீட்டு மாஷாலா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இதை ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் இல்லைனா ட்ரேயில் கொட்டி கடையில் விற்கிறது போல் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வேணால் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.